அல் முக்ததிர் குர்ஆனிலே நான்கு இடங்களில் வந்துள்ளது. அதில் ஒன்று சூரத்துல் கமருடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், ஃபி மக்அதி சித்கின் இந்த மலீகின் முக்ததிர். அந்த உண்மையான கண்ணியமிக்க இடத்தில் மலீகின் முக்ததிர், ஆற்றல் பொருந்திய, மிக ஆற்றல் பொருந்திய, வல்லமை பொருந்திய அந்த மலிக், அந்த அரசனுக்கு அருகில் அந்த சொர்க்கவாதிகள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை முக்ததிர் தன்னுடைய சிஃபத்தாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிமுகப்படுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் காதிர், அல் கதீர் என்ற அல்லாஹுடைய இந்த பெயர்களை தங்களுடைய சுன்னாவிலும் பதிவு செய்கிறார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இமாம் திர்மிதி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், நாளை மறுமையில் மனிதர்களை அல்லாஹ் மூன்று வகையாக அல்லாஹ் எழுப்புவான். அதில் ஒரு கூட்டம் வாகனங்களின் மீது நடந்து வரும், ஒரு கூட்டம் தங்களுடைய பாதங்களில் நடந்து வரும், வஸின்ஃபுன் அலா உஜூஹிஹிம், இன்னொரு கூட்டம் தங்களுடைய முகங்களால் நடந்து வரும். சஹாபாக்கள் கேட்டார்கள், கைஃப யம்ஷூன அலா உஜூஹிஹிம் யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் எப்படி தங்களுடைய முகத்தால் நாளை மறுமையில் நடந்து வருவான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக, இன்னல்லதி அம்ஷாஹும் அலா அக்தாமிஹிம் காதிருன் ஐயும்ஷியஹும் அலா உஜூஹிஹிம், காதிருன் ஐயும்ஷியஹும் அலா உஜூஹிஹிம். எப்படி அல்லாஹ் இந்த பூமியில் கால்களால் நடப்பதற்கு ஆற்றல் கொடுத்தானோ அந்த ஆற்றல் உள்ளவன் நாளை மறுமையில் முகங்களால் மனிதர்களை நடக்க வைப்பதற்கும் ஆற்றல் உள்ளவன். காதிரவன், வல்லமை பொருந்தியவன், ஆற்றல் பொருந்தியவன். காஃபிர்களை அல்லாஹ் நாளை மறுமையில் முகங்களால் நடக்குமாறு அல்லாஹ் ஆக்குவான். முஃமின்கள் வாகனங்களின் மீதும் அல்லாஹ்வுடைய இறையடியார்கள் நடந்தும் நாளை மறுமையில் சென்று கொண்டிருக்கும் போது காஃபிர்களை அல்லாஹ் இழிவுபடுத்துவான். அல்லாஹ் அந்த இழிவிலிருந்து எம்மையும் பாதுகாப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஹதீஸில் மேலும் அதை பரிந்தார்கள். ஒரு முறை அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு மஸ்ஊத் தங்களுடைய ஒரு அடிமையை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு சப்தம் கேட்கிறது அவர்களுக்கு பின்னால் இருந்து, யஅலம் அபா மஸ்ஊத், யஅலம் அபா மஸ்ஊத் அழைக்கிறார்கள் ஒரு சப்தத்தில். அபு மஸ்ஊத் திரும்பி பார்க்கிறார், யார் என்று? முஹம்மதுன் ரசூல், முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் பின்னால் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சப்தத்தை கேட்டவுடன் அவர்கள் அடித்துக் கொண்டிருந்த அந்த சாட்டை அப்படியே கீழே போடுகிறார்கள். யஅலம் அபா மஸ்ஊத் அன்னல்லாஹ அக்தரு அலைக மின்க அலா ஹாதல் குலாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய வார்த்தைகள் அது. அபு மஸ்ஊதே, இந்த சிறுவனுக்கு உன் மீது இருக்கக்கூடிய ஆற்றலை விட அல்லாஹு அக்தர், அல்லாஹு காதிர், அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன் உன் மீது. இந்த சிறுவனுக்கு உன் மீது இருக்கக்கூடிய ஆற்றலால் அவனை அடிக்கிறாய், அல்லாஹுடைய ஆற்றலால் உன்னை அவன் பிடித்துக் கொண்டால் என்ன செய்வாய்? அல்லாஹு அக்தர் அலைக மின்க அலா ஹாதல் குலாம். அபு மஸ்ஊத், அபு மஸ்ஊத் சொன்னார்கள், இந்த வார்த்தைக்கு பிறகு நான் யாரையும் அல்லாஹ் அடிமைகளில் அடிப்பதில்லை என்று.
சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் தங்களுடைய ஹதீஸில் சொன்னார்கள், சொர்க்க